bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க, பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மிகி சம்பின் தீமிகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பண தேவைகள் பூர்த்தியாக, பண வரவு அதிகரிக்க, பண பிரச்சனைகள் தீர, இதற்கெல்லாம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வீட்டிலே ஐஸ்வர்ய லக்ஷ்மி படத்தை வைத்து வழிபட வேண்டும். அதை வைத்து வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமையில் வைத்து வழிபட வேண்டும். உங்கள் கோரிக்கையை சொல்லி வழிபட வேண்டும். லக்ஷ்மிக்குரிய நைவேத்திய பொருட்களை வைத்து வழிபட வேண்டும். தாம்பூலம் வைத்து வழிபட வேண்டும். இவ்வாறாக செய்து வர வேண்டும். சுமங்கலிங்களுக்கு அந்த தாம்பூலத்தை கொடுத்து வர வேண்டும் வெள்ளிக்கிழமைகளில். இது மாதிரி செய்து வந்தீர்களானால் உங்களுக்கு அந்த பண தேவைகள், பண பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் என்று பார்த்தீர்களானால் வரதராஜ பெருமாள். பெருமாள் கோயில்களிலேயே வரதராஜ பெருமாள் கோயில் என்று இருக்கிறது. அவரை அத்தி வரதன் என்று கூட சொல்வார்கள். கிட்டத்தட்ட ஒரு 40 வருடத்துக்கு ஒரு முறை குளத்திலிருந்து எடுத்து வைப்பார்கள். அப்பேற்பட்ட அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற சின்ன காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் அந்த கோயிலுக்கு நீங்கள் சென்று வர வேண்டும். அது இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயமாக கிளம்பி பண தேவைகளுக்காக வெளியே போவதென்றால் பணப்பிரச்சனைகள் தீர, பணம் தங்கு தடையின்றி கிடைக்க, பணம் பல வழிகளில் வந்து சேர, தாமதமின்றி வந்து சேர நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டிய தெய்வ உருவப்படம் மழலை கண்ணன், குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய கண்ணன் படம் தவழ்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கண்ணன் படத்தை வைத்துக்கொண்டு அதை பார்த்து கொண்டே செல்ல வேண்டும். மீண்டும் பிரச்சனை முடிந்து வர வேண்டும். நன்றி கூறி வணக்கம் சொல்ல வேண்டும். முடிந்தவுடன் நன்றி கூற வேண்டும். இவ்வாறாக செய்ய வேண்டும். இது மாதிரி செய்தீர்களானால் உங்களுக்கு பணம் தங்கு தடையின்றி கிடைக்கும், பண தேவைகள் பூர்த்தியாகும், பண பிரச்சனைகள் தீரும், பண வரவு அதிகரிக்கும். இது மாதிரிலாம் நடக்கும்.
அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை பெற்று நன்றாக வாழ்ந்து எல்லாமுள்ள இறைசக்தியுடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.